கந்தபுராணம் சென்ற வார கடைசி பாட்டு. அப்படையின் இமாலய தூசி நம் நகரை அழிக்கின்றது, இப்பொழுது நாம் என் செய்வது என்று தாரகனை கேட்டனர். செப்பரும் தீயென கொதித்தார். தேரை கொண்டு வாருங்கள் என்றார். இனி இந்த வாரம் எனச் சினந்து பணித்தார். தேர் வந்தது, போர் வந்தது, கனன்று வந்தன சேனைகள், யானை குதிரை சிங்கங்கள் என படைகள் வந்தன. அசுரர்களும் பூதர்களும் மோதினர். பூதர்கள் குமரனை நினைத்து குன்றுகளையும் மரங்களையும் வீசினார்கள். சாதனை அரும்பி அசுரர்களும் வீசினர். உதிர நதி பெருக்கெடுத்தது. தீதர நடந்த போரில் அசுரர்கள் பலர் மாண்டனர். தாரகன் தன் சேனை அழிவதை வருத்தத்துடன் கண்டான். சூரதலைவனை தண்டத்தால் பூதர்கள் பலரை கொன்றான். தீரர்களான பூதர் இறந்தனர். லட்சம் பூதர்கள் அம்பெய்தனர். தாரகன் சுற்றி வளைக்கப்பட்டான். ஆனால் பூதர்கள் அம்புகள் சூரனுக்கு துன்பம் தரவில்லை. பூதர்களை கடலில் வீசினான். வீரகேசரி வெகுண்டெழுந்தார். திருமுருகன் திருவடிகளை நினைத்தார். 100 கணைகளை விடுத்தார். தாரகன் மகுடம் சாய்ந்தது. ஊரில்லா பூக்களை தேவர் மாரியாய் பொழிந்தனர். தாரகன் தண்டத்தை எறிந்தான். வீரகேசரி மயங்கி விழுந்தார். வீரவாகு சண்டை செய்தார். 14 பாணங்களை விடுத்தார். தாரகன் வில் ஒடிந்தது. தாரகன் சூலத்தை விடுத்தான். வீரவாகு மிகவும் கலங்கினார். தம்பியர் எழுவர் போரிட்டனர். வீரவாகு மயக்கம் தீர்ந்தது. தாரகனுடன் போர் புரிந்தார். சூரன் 1000 பாணங்களை சரசரவென சினந்து விடுத்தான். வீரவாகு 1000 விடுத்தார். இருவரும் 100 100 விடுத்தனர். தாரகன் மாயை செய்தான். இருள் படலத்தில் ஒளிந்து வீரன் செய்யக்கூடாததைச் செய்தான். பூதர்கள் திசை தெரியாது காரிருள் உள்ளே தவித்தனர். வீரவாகு புதுயுத்தி செய்தார். வீரபத்திர படைக்கலத்தை விடுத்தார். மாய உரு அழிந்தது. தாரகன் தேரிலிருந்து இறங்கி தோற்றவன் போல் ஓடினான். வீரவாகு அவனை துரத்தினார். பரஞ்சுடரது அடிமலரைச் சிந்தித்தார். தாரகன் கிரவுஞ்சமலையில் ஒளிந்தான். வீரவாகு அவனை தேடினார். சூரன் மறுபடி ஏமாற்றினான். வீரவாகு மலைவிட்டு வர முடியவில்லை. ஆரணப் பாயும் மாயையால் வீரவாகு மயக்கத்தில் ஆழ்ந்தார். தம்பியர் எழுவர் வருந்தினர். இலக்கத்து எண்மரும் மலைக்குள் வெம்பிய கனிபோல நுழைந்தனர். மலை அனைவரையும் மயக்கியது. நம்பிய நாயகரிடம் நாரதர் துயரச் செய்தி சொன்னார். முருகன் சாரதியை இழைத்தார். தேரை கொண்டு வரச் சொன்னார். விரும்பி ஏறி விரைந்தார். தாரகன் முருகனை தரிசித்தான். அருமுகங்களையும் பன்னிரு நயனங்களையும் வேலையையும் அஸ்திரங்களையும் கண்டான். திருமாலுக்கும் நான்முகனுக்கும் இந்திரனுக்கும் நம்மிடம் பகை உண்டு. திருக்குமரா, நிந்தைக்கும் எமக்கும் சிறிதும் பகையில்லை. சிறுநர் நீ வந்த காரணத்தை கூறு என்றான். முருகன் பண்புடன் பகர்வார். நல்வினை தீவினைக்கேற்ப பரமன் அனுக்கிரகமும் தண்டனையும் அளவு குன்றாமல் அளிப்பான். தருக்குற்று நீ செய்த தீவினைக்கு அழிவை கொணர்ந்தேன். புத்தி கெட்ட தாரகன் வீண் பெருமை பேசினான். சக்தி கெட்டதை உணராமல் குமரனை தந்தைபால் செல், செத்து மடியாதே என்றான். குமரன் கொல்லத் தீர்மானித்தார். குமரன் வில்லை வளைத்தார். தாரகனும் வில்லை வளைத்தான். அமரனுக்கு வாழ்வு தர அற்புத யுத்தம் நடத்தினார். சமரில் பாணங்கள் ஏவினார். தாரகன் உடலை துளைத்தார். செருக்கு குறையாத தாரகன் 2 கோடி பாணங்களை முருகன் மீது ஏவினான். குமரன் 2 அஸ்திரங்களை தருக்குற்ற தாரகன் மீது தண்டிக்க நினைத்து ஏவினார். தாரகனுடைய தும்பிக்கையும் கொம்பும் துண்டாகி கீழே விழுந்தன. ஆராச்சினம் கொண்ட சூரன் 1000 பாணங்களை கூறா புகழுடைய முருகன் மீது ஏவி தேர்க்கொடியை வீழ்த்தினான். 8 கணைகளை ஏவினார் தேர்ப்பாகன். குதிரைகள் பொட்டென சட்டென விழுந்தன. 500 அக்கினி கணைகளை கொட்டும் மழை போல் முருகன் மீது செலுத்தினான். 1000 கணைகளை செலுத்தி முருகனது பாகனை புண்படுத்தினான். ஆயிரங்கள் துதிக்கும் குமரன் 1000 கணைகளை செலுத்தினார். மாயமாட்டோம் என்ற தாரகனின் நெற்றியை சல்லடையாய் துளைத்தார்.